கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என தமிழகம் வந்துள்ள இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் தாமரை கனி நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகம் வந்திருக்கக்கூடிய இலங்கையின் அமைச்சர், குறிப்பாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கமைப்பு வசதிகள் துறையுடைய அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள் கேட்கலாம். சார் வணக்கம். சார் சார், இலங்கையில் ஒரு புதிய அமைச்சரவை ஒப்புதல், குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் கோயிலுக்கு புனித யாத்திரையாக வருவதற்கு ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கீங்க.
வணக்கம். வணக்கம்.
இது முழுக்க முழுக்க நீங்களும் ஒரு பெரிய ஒரு காரணம். அந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் சார்?
இலங்கையிலிருந்து வருடத்திற்கு கிட்டத்தட்ட 15 தொடக்கம் 20,000 ஐயப்ப பக்தர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடங்களும் இந்த ஐயப்பனை தரிசிப்பதற்காக கேரளா வருகிறார்கள். எனவே கடந்த 50 வருடங்களாக இலங்கையிலே அவர்கள் இந்த ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக அங்கீகரிக்க கோரி பல்வேறுபட்ட தொடர்ச்சியான கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். எனவே கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த அரசாங்கம் அந்த நடவடிக்கைகளை ஆரம்பித்தாலும் கூட இறுதியில் அது முற்றுப்பெறவில்லை. ஏதோ ஒரு காரணங்களுக்காக அந்த ஐயப்ப யாத்திரை புனித யாத்திரையாக அறிவிப்பதில் தாமதங்கள், இடையூறுகள் ஏற்பட்டது. எனவே எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இந்த ஐயப்ப பக்தர்கள் எங்களிடம் கோரிக்கை விடுத்தார்கள். விசேடமாக என்னை தொடர்பு கொண்டும் கோரிக்கை விடுத்தார்கள், இந்த ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக அறிவிக்க வேண்டும், இதை உங்களுடைய அரசாங்கம் நிச்சயம் செய்து தர வேண்டும் என்று கேட்டார்கள். ஏனென்றால் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அதிகமாக வாக்களித்தது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு. எனவே அவர்கள் நாங்கள் வாக்களித்து தெரிவு செய்ய அரசாங்கம், எனவே நீங்கள் இதை செய்து கொடுக்க வேண்டும் என்று உரிமையோடு எங்களிடம் கேட்டார்கள். அதன் பயனாகத்தான் இப்பொழுது இலங்கை அரசாங்கம் இந்த ஐயப்ப யாத்திரைக்கு அமைச்சரவை ஒப்புதலை வழங்கி தற்பொழுது அது சட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட அதிகமான பக்தர்கள் பயனடைவார்கள். இன்று உலகத்திலே முதல் முறையாக ஐயப்ப யாத்திரையை புனித யாத்திரையாக அறிவித்த பெருமை இன்று இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இது உலகவாழ் இந்துக்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பானதும் ஒரு பெருமையான ஒரு சம்பவமாகவே இதை நாங்கள் பார்க்கிறோம்.
குறிப்பாக இலங்கை தமிழகம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கச்சத்தீவு தான் பெரிய சர்ச்சையாக இருக்கக்கூடிய ஒரு பேசு பொருளாக கூட இருக்குது. சமீபத்தில் இருக்கக்கூடிய Vijay கூட கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அறிக்கை விட்டுருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இலங்கையினுடைய அதிபர் வந்து சமீபத்தில் இலங்கை அந்த கச்சத்தீவுக்கு போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே ஆய்வுலாம் மேற்கொண்டிருக்காரு. இதுக்கு என்ன சார் காரணம்?
உண்மையிலே நான் நினைக்கிறேன், இந்த கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு ஒரு சொந்தமான தீவு. 1974ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா கடல் சாரியல் சட்டத்தினூடாக இலங்கைக்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட ஒரு தீவு. எனவே இன்று இது இலங்கைக்கு சொந்தமாக இருக்கையிலே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இன்று நாடு முழுவதும் பயணங்களை மேற்கொண்டு அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்கின்றார். அண்மையிலே முதலாம் திகதி அவர் யாழ்ப்பாணத்துக்கு விசேடமான நலப்பணிகளை ஆரம்பிப்பதற்காகவும் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்காகவும் சென்றிருந்த வேளையிலே நாங்கள் சுற்றுலாத்துறையை எவ்வாறு இந்த கச்சத்தீவிலே மேம்படுத்தலாம் என்பதற்காகவே அங்கு விஜயம் செய்திருந்தார். அதோடைய இன்று இந்த அரசியல் சூழலே பல்வேறுபட்டவர்கள் அல்லது அரசியல் கட்சிகள் இந்த கச்சத்தீவை பற்றி அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த உலகத்திற்கும் மக்களுக்கும் தெரியும் கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமான ஒரு தீவு என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
தற்போது இலங்கை என்பது பொருளாதார ரீதியாக எந்த நிலையில் சார் இருக்கு?
உண்மையில் உங்களுக்கு தெரியும், இலங்கை என்பது உலகத்திலே ஒரு சிறப்பான அழகான ஒரு நாடு. இன்று எல்லா வளங்களையும் கொண்ட ஒரு நாடாக இருந்தாலும் கூட கடந்த காலத்திலே அங்கு காணப்பட்ட ஊழல் மடிந்த ஆட்சி காரணமாகவே இன்று பொருளாதாரத்தில் ஒரு சீரழிந்த நாடாக இலங்கை காணப்பட்டது. எனவே இந்த புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் நாங்கள் திட்டமிட்டு பொருளாதாரத்தை மேற்கொள்வதற்கான பல்வேறுபட்ட செயல்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். முதலாவதாக உள்நாட்டு உற்பத்தியை நாங்கள் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதோடு வீண் விரயம் மற்றும் ஊழலை நாங்கள் முற்றாக இல்லாமல் செய்திருக்கிறோம். இதனூடாக நாடு தற்பொழுது ஒரு பாரிய பொருளாதார வளர்ச்சியை முன்னோக்கி செல்கின்றது. நாங்கள் மிகவும் குறுகிய காலத்திலே உலகத்திலே ஒரு சிறப்பான நாடாக இலங்கையை கொண்டு செல்வதற்கு எமது அரசாங்கம் செயல்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.